உலகின் கத்தோலிக்க திருச்சபையின் திருத்தந்தையாக இருந்த போப் பிரான்சிஸ் எளிமையின் மறு உருவமாகவே செயல்பட்டு வந்தார். 88வது வயதில் காலமான போப் பிரான்சிஸுக்கு இளமை பருவத்தில் உடலில் ஏற்பட்ட பிரச்சனை என்ன, அனைத்தையும் தாண்டி அவர் சாதித்தது குறித்து பார்க்கலாம்.
கடந்த 2001-ஆம் ஆண்டு எய்ட்ஸ் நோய் பாதிக்கப்பட்ட ஒருவரின் இல்லத்திற்கே சென்று அவரது கால்களை கழுவி முத்தமிட்டார் போப் பிரான்சிஸ். HIV நோயால் பாதிக்கப்பட்டு சமூகத்தினரால் புறந்தள்ளப்பட்ட நோயாளிகள் மீது பரிவு காட்ட வேண்டும் என்பதை உலக மக்களுக்கு உணர்த்தும் விதமாகவே இதனை மேற்கொண்டிருந்தார். நுரையீரலில் நிமோனியா தொற்று பாதிக்கப்பட்டு வாடிகனில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த போப் பிரான்சிஸ் காலமானார். 2013-ஆம் ஆண்டு கத்தோலிக்க திருச்சபையின் 266வது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போப் பிரான்சிஸ் தனது 20வது வயதிலேயே மரணத்தை வென்றவர் என்பதை மக்கள் அறிந்திருப்பதில்லை. 1936-ஆம் ஆண்டு அர்ஜென்டினாவில் பிறந்த ஹோர்கே மரியோ பொர்கோலியோ என்ற இயற்பெயரை கொண்ட போப் பிரான்சிஸ் நுரையீரலில் பிளீயூரிசி என்ற அலர்ஜியால் பாதிக்கப்பட்டார். இதனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நுரையீரலின் ஒரு பகுதி அகற்றி எடுக்கப்பட்டது. அப்போது முதல் உடல்நலக் குறைவு இருந்து வந்தாலும் எதையும் பொருட்படுத்தாத போப் வேதியியல் துறையில் முதுகலை பட்டம் பெற்றார். அன்பை போதிக்க உலகில் அவதரித்த இயேசு கிறிஸ்துவுக்கு சேவகம் செய்யும் ஆசையில் வந்தவர் 1958-ஆம் ஆண்டு புவனசயஸ் மறை மாவட்டத்தின் பேராயராக பணியாற்றினார். பேராயர் பலருக்கும் பெரிய மாளிகை வழங்கப்பட்டு வந்தாலும் போப் பிரான்சிஸ் சிறிய கட்டிடத்தில் எளிமையாகவே காலம் கழித்தார். இது அவரது இறுதி காலம் வரையிலும் தொடர்ந்தது. ஒரு மாதத்திற்கு 32,000 அமெரிக்க டாலர், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பின்படி 27 லட்சம் ரூபாய் சம்பளமாக கிடைத்து வந்ததா. ஆனால் இந்த பணம் தனக்கு வேண்டாம் என மறுத்த போப் பிரான்சிஸ் அதனை தேவாலயங்களுக்கும் அறக்கட்டளைகளுக்கும் நன்கொடையாக வழங்கச் செய்தார். போப் பிரான்சிஸை பொறுத்தவரை உலகின் அடிமை முறை முற்றிலும் ஒழிய வேண்டும் என்பதையே விரும்பி வந்தார். உலகில் போர் ஏற்படாமல் அமைதி நிலவ வேண்டும் என கூறி வந்தாலும் தனி மனிதர்களை பொறுத்தவரை தன்பாலின ஈர்ப்பை கடுமையாக எதிர்த்தார். திருநங்கை, திருநம்பி உள்ளிட்ட LGBT அமைப்பை கடுமையாக எதிர்த்த போப் பிரான்சிஸ் தன்பாலின ஈர்ப்பாளர்கள் கண்ணியத்துடன் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர்களுக்காகவும் நின்றார்.